இது வந்து ரயில்வே கேட்டு. இது அதில் வந்து அப்படின்னா இதுதான் அந்த இடம், போகிற இடம். இது வந்து உடையாம்பட்டி ரோடு, வேலம்மா ஸ்கூலுக்கு போகிற பெட்ரோல் பங்கு இது. அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த இடம் இது. 1 2 3 தாண்டி நாலாவது சைடில் பாருங்கள், லெஃப்ட் சைடில் இருக்குது இந்த வீடு இடம். இப்படி வந்தால் லெஃப்ட் சைடில் நல்லா ரோடெல்லாம் போட்டு இதுதான் இது. சுற்றி இது இருக்குது, வீடு இருக்குது. அதில் இந்த இடம் தான் 39க்கு 75 வரும். 2925 சதுரடி இடம் இது. நல்லா கம்பிகால் போட்டு நல்லா சூப்பராக வச்சுருக்காங்க. இதுதான் வர்ற பாதை இது.